யாரு வருத்தமா இருக்காங்களோ, கல்யாணம் ஆயிருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இப்ப நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்ல. தன்னோட மனைவி கூட 2ல இருந்து 4 நிமிஷத்துக்கு மேல அவரால பார்ட்டிசிபேட் பண்ண முடியலன்னா அவருக்காக எங்ககிட்ட ஒரு தீர்வு இருக்கு. இதால அவருக்கு ரொம்ப பயன் கிடைக்கும். நான் உண்மையை சொல்றேன், இந்த வீடியோ மூலமா அவருக்கு நல்ல பயன் கிடைக்கும். இப்ப நான் சொல்ல வர்ற விஷயம் அதுதான், ஆண்கள்ல இன்கேப்பபிலிட்டி. இப்படிப்பட்ட ப்ராப்ளம்ஸ் இப்ப நிறைய பார்க்க முடியுது. இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் அறியாத வயசுல செஞ்ச தவறா இருக்கலாம், உடம்பு சரியில்லாம போயிருந்திருக்கலாம், உடம்பு பலவீனமா இருந்திருக்கலாம், அதனால வலிமை குறைஞ்சிரும். இதற்கான தீர்வு எங்ககிட்ட இருக்கு. நாங்க செஞ்சிருக்கிறது இந்த லிவ் முஸ்டாங் கேப்சூல் வடிவத்துல எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு ஆயுர்வேத மருந்து இது. இதுல பல்வேறுபட்ட மூலிகைகள் கலக்கப்பட்டிருக்கு. இது எந்த நோய்களையும் சரி செஞ்சு உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளையும் இது தீர்த்திடும். இந்த மருந்தை பயன்படுத்தினதுக்கு அப்புறம் உங்களுக்குள்ள இருக்கிற மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. இது பல பேருக்கு பயனுள்ளதா இருக்கும். எந்த மூலிகைகளை சாப்பிட்டு அந்த காலத்துல ராஜாக்கள் அந்த ராணிகளை சந்தோஷமா வச்சுக்கிட்டாங்களோ அந்த மூலிகைகளை தேடி கண்டுபிடிச்சு இந்த மருந்து தயாரிக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை நீங்க இந்த பிரச்சனையினால பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா இப்பவே நீங்க எங்களுக்கு Call பண்ணுங்க. நிறைய பேர் இந்த மருந்தை சாப்பிட பயப்படுறாங்க, ரொம்ப யோசிக்கிறாங்க. இதுல நீங்க கூச்சப்பட எந்த அவசியமும் இல்ல. உங்களுக்கு இந்த மருந்து ரொம்ப சேஃபா கிடைக்கும், அப்புறம் சீக்கிரட்டாவும் கிடைக்கும். இது போன்ற பிரச்சனைகளால பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறத நாங்க கேட்டிருக்கிறோம். தயவு செஞ்சு நீங்க இந்த மருந்தை ஒரு தடவை பயன்படுத்தி பாருங்க. நீங்க இதற்கான பயனை கண்டிப்பா பெறுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில இது போன்ற சந்தோஷத்தை நீங்க இழக்கக்கூடாது. பயன்படுத்துங்க லிவ் முஸ்டாங் கேப்சூல்ஸ்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேரு ஷப்னா. பல நாட்கள் என் புருஷன் என் கிட்டயே வந்தது கிடையாது. அவர் எப்பயுமே என்னை விட்டு தள்ளியே இருப்பாரு. எப்பயுமே எரிஞ்சு விழுந்துட்டு இருப்பாரு. அவர் படுற கஷ்டத்தை பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியல. அப்புறம் எனக்கு ஒரு நாள் லீவ் மஸ்டான் பவர் பூஸ்டர் கேப்சூல்ஸ பத்தி தெரிய வந்துச்சு. அப்புறம் தினமும் ராத்திரி அந்த கேப்சூல்ஸ பால்ல போட்டு கொடுக்க ஆரம்பிச்சேன். அப்புறம் என்ன ஆச்சு தெரியுமா? எங்களுக்குள்ள இருக்கிற இடைவெளி குறைய ஆரம்பிச்சது. இப்ப நாங்க நெருக்கமா ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம். எந்த கணவன் மனைவிக்காவது இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா நான் எல்லாருக்குமே இதை ரெக்கமெண்ட் பண்றேன். லீவ் மஸ்டான் பவர் பூஸ்டர் கேப்சூலை யூஸ் பண்ணுங்க. உங்க பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கொடுங்க.
முதல்ல நான் கல்யாணங்கிற பேர்ல ரொம்பவே கவலைப்பட்டேன். ஏன்னா எனக்கு எழுச்சியே இல்லாம இருந்துச்சு. அதனால என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் என்னை விட்டுட்டு போயிட்டா. நாளைக்கு என் மனைவியும் என்னை இதே மாதிரி விட்டுட்டு போயிடக்கூடாதுங்கிற பயம் எனக்குள்ள இருந்துகிட்டே இருந்துச்சு. என்னை கொன்னுகிட்டு இருந்துச்சு. அதுக்கடுத்து தான் என் ஃப்ரெண்ட் இன்னொரு விஷயத்தை என்கிட்ட சொன்னான். அவன் தான் எனக்கு live Mustang ayurvedic power booster கேப்சூலை எனக்கு.
நான் என்னுடைய செக்ஷுவல் லைஃப் நினச்சி ரொம்பவே கவலையாக இருந்தேன். அதிலிருந்து தப்பிக்கிறதுக்காக நிறையவே கஷ்டப்பட்டிருக்கேன். நான் சொல்கிறத நம்புங்க. நான் ஏராளமான டாக்டர்ஸை பார்த்துருக்கேன். வைத்தியர்கிட்ட கூட போய் பார்த்தேன். பணத்தையும் நேரத்தையும் தண்ணி மாதிரி நான் செலவு பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் நான் லிவ் மஸ்டங் பவர் கேப்சூலுங்கிற ஒரு ஆடு பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் அதை ஆர்டர் பண்ணி வாங்கினேன். என்னை நம்புங்க, நான் நல்லா பூரணமாக ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கேன். Thank you Liv Mustang capsule, thank you.
அதுக்கப்புறம் அவர் கூட சந்தோஷமாக இருக்கணும்னா மனசு ஒத்து வரந்தாலும் உடம்பு ஒத்து வரல. அவருக்கும் செக்ஸ் மூடு ரொம்ப அதிகம். ரெண்டு மனசும் ஒத்து போனால் தானே சந்தோஷமாக இருக்க முடியும். அவரால் என்னை திருப்திப்படுத்த முடியல. சரி, இப்போ அவருக்கோ விந்து முந்துதல் பிரச்சனை. இப்போ அவருடைய பிரச்சனை என்கிட்ட சொல்லி தானே ஆகணும். இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருக்க காரணம் இந்த லீவ் மஸ்டான் தான். காலையில் சீக்கிரம் எழுந்திருச்சு பிள்ளைங்களை குளிப்பாட்டி ஸ்கூல் அனுப்பிச்சிட்டு வீட்டுக்காருக்கு லஞ்சு கட்டி அவரை வேலைக்கு அனுப்பிச்சிட்டு நாம் வேலைக்கு போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு படுக்க போகிறதுக்கு நைட்டு 10-11 மணி ஆயிடுது. அதுக்கப்புறம் அவர் கூட சந்தோஷமாக இருக்கணும்னா மனசு ஒத்து வரந்தாலும் உடம்பு ஒத்து வரல. இதில் எங்கே ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறது? அவருக்கும் செக்ஸ் மூடு ரொம்ப அதிகம். ரெண்டு மனசும் ஒத்து போனால் தானே சந்தோஷமாக இருக்க முடியும். யார்கிட்ட போய் இந்த பிரச்சனை சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தேன். அவர்கிட்ட சொல்லலான்னு பார்த்தா அவர் என் பிரச்சனையை புரிஞ்சிக்கிற மாதிரியே இல்லை. சரி, அப்படியும் ஒரு நாள் ரெண்டு நாள் அவர் கூட திருப்தி படுத்தலான்னு போய் இருந்தேன். அப்படி இருந்தும் அவரால் என்னை திருப்தி படுத்த முடியல. சரி, இப்போ அவருக்கோ விந்து முந்துதல் பிரச்சனை. இப்போ அவருடைய பிரச்சனை என்கிட்ட சொல்லி தானே ஆகணும். அப்போ தான் சோஷியல் மீடியாவில் லீவ் மஸ்டான் விளம்பரத்தை பற்றி பார்த்தேன். இதை அவருக்கு கொடுத்தேன், இதை நானும் எடுத்துக்கிட்டேன். அவருடைய பிரச்சனையும் சரியாயிடுச்சு, என்னுடைய பிரச்சனையும் சரியாயிடுச்சு. இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருக்க காரணம் இந்த லீவ் மஸ்டான் தான்.
வணக்கம், என் பேர் குமார். எனக்கு 45 வயசாச்சு. நான் கல்யாணம் வந்து லவ் பண்ணி தான் பண்ணிக்கிட்டேன். என் ஒய்ஃபை கூட்டிகிட்டு வெளியிலலாம் போனால் ரொம்ப ஜாலியாக இருப்போம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். கொஞ்ச நாளாகவே எனக்குள்ளே ஒரு உறுத்தல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னமோ என் மனைவி விட்டு விலகி போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. என்னன்னு தெரில, அவ்வளோ என்னை பார்க்குறப்போலாம் ஒரு மாதிரி மனசு வலிச்சிச்சு. அப்போ என்னுடைய நண்பர்கள்ட்ட நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன், இந்த மாதிரி மனைவியோட நெருங்கி இருக்க முடியலடா, ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது, என்னன்னு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு கேட்கும்போது தான் ஒரு லிவ் முஸ்டங் அப்படின்னு ஒரு கேப்சூலை பற்றி சொல்லியிருந்தான். அது எப்படி வாங்கணும் என்னன்னு கேட்டிருந்தேன். அது ஆன்லைனில் புக் பண்ணி வாங்கினா கிடைக்கும் அப்படின்னா, சரின்னு உடனே ஆன்லைனில் புக் பண்ணி இதுதான் நான் வாங்கினேன். இதை சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்குள்ளே ரொம்ப எனர்ஜிக்காக ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. என் ஒய்ஃபை நான் என்னால் ரொம்ப சந்தோஷமாக வச்சுருக்க முடிஞ்சிச்சு. முன்னாடியெல்லாம் வெளியில் போகும்போது ரொம்ப அப்செட்டாகவே இருப்பேன். வீட்டுக்கு வரும்போது சீக்கிரம் வீட்டுக்கு போகணுமா அப்படின்லாம் ரொம்ப ஃபீலிங்காகவே இருந்துச்சு. அப்புறம் தான் இந்த டேப்லெட் சாப்பிடும்போது தான் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி நீங்களும் இதை வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த லிவிங் முஸ்டாங் தான். இதை வந்து நம்ம ஆன்லைனில் கூட நம்ம வாங்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த கீழே தெரிய நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கும். கண்டிப்பாக வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம், வாழ்க்கை என்ஜாய் பண்ணுங்கள்.